அத்தியாயம் ஐந்து. செல்லப்பிராணிகள் கண்காட்சி கலாட்டா. வழக்கமாக ஞாயிற்றுக்கிழமை காலையில் மந்தமாகவும் தூக்கக் கலக்கத்துடனும் காணப்படும் பெருங்கல் நகரம் அன்று எதிர்பார்ப்புகளுடனும் மேளதாளங்களின் அதிரடி சத்தத்துடனும் களை கட்டத் தொடங்கியது. மெருகூட்டப்பட்ட கம்பீரமான அடுக்குமாடி குடியிருப்பான ஸ்கைநெக்ஸ்ட் ஒரு திருவிழா மைதானமாக மாறியிருந்தது. கோயில் திருவிழாக்களில் கட்டப்படும் தோரணங்களைப் போல பேனர்கள் வாயில்களில் தொங்கவிடப்பட்டிருந்தன. நீல நிற தார்ப்பாய்கள் காற்றில் படபடத்தன. மஞ்சள், இளசிவப்பு மற்றும் ஏதோ ஒரு பழைய விழாவிலிருந்து மிஞ்சிய பச்சை நிற பலூன்கள் மக்கள் கூட்டத்திற்கு மேலே அலைப்பாய்ந்தன. டீ கடைக்காரர்கள் சூடான கெட்டில்களுடன் வெளியே உலாவிக் கொண்டிருந்தனர். தேங்காய் எண்ணெய் தடவிய தலைமுடியுடன் குழந்தைகள் தங்கள் நாய்களுடன் வட்டமடித்து ஓடி சத்தமிட்டனர். காவலாளியின் காக்கி சட்டை ஏற்கனவே வியர்வையால் நனைந்திருக்க, அவரது மீசை தொய்ந்திருக்க அவர் வழக்கத்தை விட அதிக கவலையுடன் காணப்பட்டார். அது சாதாரணமான நாள் அல்ல. அது ஸ்கைநெக்ஸ்ட் செல்லப்பிராணிகள் கண்காட்சி மற்றும் திறமை திருவிழா. பெருங்கல் நகரின் செய்திகள் மின்னலை விட வேகமாக பரவின. காலையில் உணவிற்கு முன்பே அந்த செய்தி நகரின் ஒவ்வொரு மூலைக்கும், ஒவ்வொரு பெட்டிக்கடைகளுக்கும், கிழங்கு வியாபாரிகளுக்கும், மிக முக்கியமாக நகரின் ஒவ்வொரு நாய்களுக்கும் எட்டியது. தெருநாய்கள் மதில்களையும் வாயில்களையும் சுற்றி கூட்டமாக திரண்டன. உணவு, வேடிக்கை மற்றும் இலவச நாடகம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் தங்கள் மூக்குகளை இரும்பு கிரில்களுக்கு நுழைத்து காதுகளை தீட்டிக்கொண்டு காத்திருந்தன. ராஜாவின் இரும்புப்பாதை குழுவினர் வளாகத்தின் நுழைவாயிலுக்கு எதிரே தங்களுக்குரிய இடத்தை பிடித்தனர். தங்களுக்கு இதைவிட சிறந்த வேலைகள் இருப்பது போலவும், ஆனால் வெளியே சொல்ல தயங்குவது போலவும் ஒரு பாசாங்குத்துடன் அவர்கள் அங்கு அமர்ந்திருந்தனர். குப்பன் ஒரு பழைய தேங்காய் சிரட்டையை எடுத்து கிரீடம் போல தலையில் வைத்து கொண்டான். நமது பொதுமக்களுக்காக நாம் தயாரா என்று உயர்தர ஆங்கிலத்தை கிண்டலடிக்கும் தோணியில் கூவினான். நாம் தான் தலைமை விருந்தினர்கள், இந்த வாசனை திரவிய வாள்கள் அல்ல. உன் வாயை மூடுடா என்று முத்து குப்பனின் காதுகளை வருகிக் கொண்டே சிரித்தான். யாராவது நம்மை பார்த்துவிட்டால் செருப்பால் அடித்து துரத்துவார்கள். மிகவும் சிறியவனான புச்சி ஆர்வத்துடன் ராஜாவிற்கு பக்கத்தில் குதித்தான். தலைவரே, இன்று லூனா வெளியே வருவாளா? வரலாம் என்றான் ராஜா. அவனது கண்கள் ஜன்னல்களை தேடின. ஆனால் மனிதர்கள் சுற்றியிருக்கும் போது தேவதைகள் தங்கள் சிறகுகளை மறைத்துக் கொள்வார்கள். வளாகத்திற்குள் நிலவிய அமளிக்கு ஒரு தனி தோரணை இருந்தது. ஆங்கிலம் உரத்த தமிழோடு கலந்திருந்தது. ஸ்மார்ட் போன்கள் மின்னின. பரபரப்பான அம்மாக்கள் தங்கள் செல்ல பிராணிகளின் ஆடைகளை சரி செய்வதில் மும்முரமாக இருந்தனர்.
டெய்ஸியின் உரோமங்கள் ஃப்ளோ டிரையர் செய்யப்பட்டு பொன்னிறமாக மின்னும் வகையில் சீவப்பட்டிருந்தன. அவள் முதுகில் சிறிய சூரியகாந்தி பூக்கள் தைக்கப்பட்டு பிரகாசமான சிகப்பு நிற ஜாக்கெட் அணிந்திருந்தாள். பக் இனத்தை சேர்ந்த டோட்டோவிற்கு அவனது தலையை விட பெரிய ஒரு போட்டை கட்டப்பட்டிருந்தது. அது அடிக்கடி அவனது தலைக்கு மேலே புரண்டு சில நேரங்களில் அவன் கண்களை முழுவதாக மறைத்தது. ராக்கி பெருமிதம் கொண்ட தன் உரிமையாளரின் பிடியில் சங்கிலின் உயர்த்தி பிடிக்கப்பட அந்த இடத்திலேயே அணிவகுப்பு செய்வது போல நடந்தான். இதற்கிடையில் லூனா ஒரு சாதாரணமான நீல நிற ரிப்பனை அணிந்திருந்தாள். ஒரு நிமிடத்திற்கு மேல் அவள் பொறுத்து கொள்ளும் ஒரே அலங்காரம் அதுதான். அவளது கண்கள் எப்போதும் போல அந்த எல்லைக்கு அப்பால் எதையோ தேடிக்கொண்டிருந்தன. லூனா, நீ ஜம்பிங் ஹூப் போட்டியில் கலந்து கொள்ளப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே என்று அவளது உரிமையாளர் உற்சாகமாக பேசிக்கொண்டே அவளது கழுத்தில் ஒரு போட்டி எண் கட்டி பயிற்சி செய்தது போலவே செய் செல்லம். லூனா கடமைக்காக தன் வாலை ஆட்டினாள். ஆனால் அவளது பார்வை பாதி அந்த தடுப்பு வேலியின் மேலேயே இருந்தது. அங்கே ராஜா சூரிய ஒளியில் நனைந்த ஒரு சிலையைப் போல அமர்ந்திருந்தான். அரிசி ஆலை மேலாளரால் வழங்கப்பட்ட பழைய மரப்பலகைகளால் அமைக்கப்பட்ட ஒரு தற்காலிக மேடையை சுற்றி மனிதர்களும் செல்லப்பிராணிகளும் திரண்டனர். ஒலிபெருக்கியின் இரைச்சல் சத்தம் எழுந்தது. யாரோ ஒருவரின் மொபைலில் இருந்து வாத்தி கம்மிங் பாடல் திடீரென்று ஒலித்தது. பின்னர் ஸ்கைநெக்ஸ்ட் கலாச்சார குழுவின் தலைவராக தன்னைத்தானே நியமித்து கொண்ட திருமதி மேனன் மைக்ரோஃபோனுடன் மேடை ஏறி அந்த இடமே அமைதியானது. பெரியோர்களே, தாய்மார்களே மற்றும் அனைத்து அன்பு செல்ல பிராணிகளே, ஸ்கை நெக்ஸ்டின் ஐந்தாவது ஆண்டு செல்லப்பிராணிகள் கண்காட்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். முதலில் சில வித்தைகளை பார்ப்போம். பிறகு ஓட்டப்பந்தயம், அதன் பிறகு அலங்கார உடை அணிவகுப்பு. குழந்தைகள் கைத்தட்டினார்கள். நாய்கள் குரைத்தன. எங்கோ ஒரு பலூன் டப் என வெடிக்க அது இரண்டு பாட்டிகளையும் மூன்று லாப்ரடர் நாய்களையும் திடுக்கிட வைத்தது. இந்த காட்சிகளை வேடிக்கையுடன் பார்த்த ராஜா தன் வாலை ஆட்டியபடி, வெறும் பகட்டான கழுத்துப்பட்டைகளுக்காக இவ்வளவு ஆரவாரமா என்று முணுமுணுத்தான். குப்பன் கிண்டலாக சிரித்தான். தலைவரே, நாம் காற்றையே ஆடையாக அணிகிறோம். இது அதிக ஸ்டைலானது, நமைச்சலும் தராது. இந்த விழாவின் முதல் போட்டி சிறந்த வித்தைகள். டெய்சி இதில் சிறந்து விளங்கினாள். ஒரு தேர்ந்த நடிகை போல மூன்று பிஸ்கட்களை தன் மூக்கின் மேல் வைத்து சமன் செய்து பின் அவற்றை காற்றில் எகிறி பிடித்தாள். மக்கள் கூட்டம் ஆரவாரம் செய்து போன் கேமராக்கள் மின்னின.
டோட்டோவை உட்கார் என்றும் உருளு என்றும் கட்டளையிட்டபோது அவன் இரண்டையுமே செய்ய முயன்றான். ஆனால் ஒவ்வொரு முறை அவன் உருளும்போது அவனது போட்டை மூக்கின் மேல் விழுந்து அவனை தும்ம வைத்தது. குழப்பத்தில் அவன் தன் வாலை தானே துரத்தி ஓடினான். கூட்டத்தின் சிரிப்பொலி அந்த இடமெங்கும் பரவியது. ராக்கி ஒரு இராணுவ கட்டுப்பாட்டுடன் முன்னே வந்தான். எடுத்து வா என்ற கட்டளை வந்ததும் அவன் மேடையை கடந்து பாய்ந்து சென்று ஒரு ரப்பர் பந்தை கவ்விக்கொண்டு எந்த ஒரு இராணுவ தளபதியும் பொறாமைப்படும் விதமாக துல்லியத்துடன் திரும்பி வந்தான். அவனது உரிமையாளர் ஏதோ ஓய்வு பெற்ற ஜெனரலுக்கு உணவளிப்பதைப் போல மிகுந்த மரியாதையுடன் அவனுக்கு ஒரு பிஸ்கட்டை ஊட்டினார். கடைசியாக லூனாவின் முறை வந்தது. அவளது வித்தை அவளது உரிமையாளர் உயர்த்தி பிடித்திருந்த பிரகாசமான ஆரஞ்சு நிற வளையத்துக்குள் குதிப்பது. ஒளியில் அவளது உரோமங்கள் மின்னின. அவள் நளினமாக பாய்ந்து சத்தமே இல்லாமல் தரை இறங்கினாள். அந்த ஒரு நொடி ராஜா மூச்சுவிடவே மறந்து போனான். மரப்பலகையின் மேல் பட்ட அவளது காலடி சத்தமும் அவனது இதய துடிப்பும் தவிர வேற சத்தமே அங்கில்லை. சூப்பர் என்று குழந்தைகள் கோரஸாக கத்தினர். லூனா கூட்டத்தை தாண்டி ராஜாவின் கண்களையே சந்தித்தாள். அவர்களுக்குள் ஒரு மௌனமான புன்னகை பரிமாறப்பட்டது. அடுத்து நடந்தது அலங்கார உடை அணிவகுப்பு. இது ஸ்கைநெக்ஸ்ட் நாட்காட்டியிலேயே உச்சக்கட்ட அபத்தமான நிகழ்வு. சிறுமிகளின் பாவாடைகள் முதல் போலி போலீஸ் சீருடைகள் வரை நாய்கள் விதவிதமாக உடைகளில் அணிவகுத்து வந்தன. இப்போது எச்சில் பட்டிருந்த டோட்டோவின் ஓட்டை ஒரு அலங்கார பொருளை விட துடைப்பம் போல இருந்தது. டெய்சியின் பூக்கள் போட்ட ஜாக்கெட் ஆங்காங்கே நிறம் மங்கி போயிருந்தது. இதற்கு போட்டியாக ஒரு ஹஸ்கி நாய் கூலிங் கிளாஸ் மற்றும் கூல்பே என்று எழுதப்பட்டிருந்த ரெயின்கோட் அணிந்து வந்திருந்தது. ராக்கியின் உடை அவ்வளவு வேடிக்கையாக இல்லை. அவன் ஒரு இராணுவ உடை, முன்கால்களுக்கு பூட்ஸ் அணிந்து மிக முக்கியமான ஒருவரைப் போல காட்சியளித்தான். அவனது உரிமையாளர் கூட்டத்தை பார்த்து அவனுக்கு ஒரு சல்யூட் வைத்தார். லூனா தனது ரிப்பனை தவிர வேறு எந்த உடையையும் அணிய மறுத்துவிட்டாள். நாய்கள் நாய்களைப் போலவே இருக்க வேண்டும் என்று லூனாவின் உரிமையாளர் விளக்கம் அளித்தார். ஆனால் திருமதி மேனன் பெருமூச்சு விட்டு படைப்பாற்றல் குறைவு என்று கூறி மதிப்பெண்களை குறைத்தார். நிழலில் அமர்ந்து இதை பார்த்து கொண்டிருந்த குப்பன், இவர்கள் பேண்டிற்கு பதில் சேற்றை பூசிக் கொண்டிருந்தால் இன்னும் நேர்மையாக தெரிந்திருப்பார்கள் என்று ஏளனமாக சிரித்தான். ராஜா தன் தலையை ஆட்டிக்கொண்டே ஏதேனும் வாய்ப்பு கிடைக்குமா என்று பார்த்தான்.
வழக்கம் போல உள்ளே நுழைந்து ரகளை செய்வதுதான் குப்பனின் எண்ணமாக இருந்தது. அதற்குள் முத்துவும் புச்சியும் ஏற்கனவே பின்பக்க வேலி வழியாக புகுந்து தண்ணீர் கேன்களுக்கு நடுவே பதுங்கி உணவிற்கு வேடிக்கைகளுக்கும் காத்திருந்தனர். குப்பன் தன் தேங்காய் சிரட்டை கிரீடத்தை ஒருமுறை மின்னச் செய்தான். ஆபரேஷன் சமோசா ஆரம்பம்டா! மேடைக்கு அடியில் இரண்டு குட்டிகளையும் அழைத்து கொண்டு அவன் உணவு பந்தலுக்குள் நுழைந்தான். அங்கே சிக்கன் ரோல்கள், உருளைக்கிழங்கு சிப்ஸ்கள் மற்றும் ஆரஞ்சு ஜூஸ் தட்டுகள் கவனிக்காரற்று இருந்தன. அதன் மணம் சொர்க்கத்தை போலே இருந்தது. அது ஒரு வெளிப்படையான அழைப்பு. சீக்கிரம் பூச்சி, குப்பன் மெதுவாக கூறினான். ஆளுக்கு ஒரு சிக்கன் பப்ஸை தூக்கி கொண்டு நழுவிடலாம். ஆனால் விதி விளையாடியது. புச்சியின் வால் ஒரு மேஜை காலில் பட அது ஒரு அப்பளத்தட்டை தட்டிவிட அந்த தட்டு நேராக ஜூஸ் ஸ்டாண்டில் மோதியது. ஆரஞ்சு ஜூஸ் அலையலையாக பிளாஸ்டிக் மேஜை விரிப்பில் பாய குழந்தைகள் அலறினர். பெரியவர்கள் அங்கும் இங்கும் சிதறி ஓடினார்கள். அந்த அத்துமீறலை கண்டு ராக்கி சுழன்று நின்று குரைத்தான். பாதுகாப்பு அத்துமீறல் என்று அவன் ஊளையிட்டான். குப்பன் ஒரு சமோசாவை பிடிக்கப் போய் பிஸ்கட் தட்டையே கவிழ்க்க பார்த்ததை பார்த்து லூனா திகைப்புடன் உறைந்து போனாள். வெளியே இருந்து இதை பார்த்த ராஜா முணுமுணுத்தான். இவர்களின் பசியை விட இவர்களின் மூளை சிறியது. இதற்கிடையில் முத்து அலங்கார உடைகளில் குவியலுக்குள் புகுந்து தப்பிக்க முயன்றான். ஆனால் அவன் வெளியே வரும்போது ஒரு டூட்டு பாவாடையையும் கூலிங் கிளாஸையும் அணிந்திருந்தான். கூட்டம் சிரிப்பால் வெடித்தது. முத்து அப்படியே ஒரு சுழற்சி போட எதிர்பாராத விதமாக இரண்டு சீகுகு நாய்களையும் ஒரு பூச்செட்டிகளையும் தட்டிவிட்டான். இப்போது கட்டுக்கடங்காத இந்த நாய்களை பிடிக்க முடியாமல் காவலாளி விசில் ஊதியபடி ஓடினார்கள். ஆனால் தன் காலிலே சிக்கிக்கொண்ட டோட்டோவின் போட்டையால் இடறி விழுந்தது. அந்த ஐந்து நிமிடங்களுக்கு அந்த பெட்சோ ஒரு தமிழ் சினிமா காமெடி போல மாறியது. பிஸ்கட்டுகள் காற்றில் பறந்தன, நாய்கள் சேற்றில் உருண்டன, மனிதர்கள் தெரு நாய்களை துரத்தினார்கள். திருமதி மேனன் கையில் இருந்த மைக் இட்லி சாம்பார் கிண்ணத்திற்குள் விழாமல் இருக்க போராடி கொண்டிருந்தாள். பெருங்கல் நகரம் முழுவதும் மகிழ்ச்சி ஆரவாரம் கூச்சலிலும் எதிரொலித்தன. தெருவில் இருந்த நாய்களும் தங்கள் நண்பர்களை உற்சாகப்படுத்துவதும் வகையில் ஊளையிட்டன. தெரு நாய்களின் பசியாலும் வளர்ப்பு நாய்களின் துள்ளலாலும் அந்த உணவு பந்தல் சரிந்து விழத் தொடங்கிய அதே நேரத்தில் வானம் இடி முழக்கத்துடன் அதிரத் தொடங்கியது. ஒரு சினிமா செட் போல சரியான நேரத்தில் மழை கொட்டத் தொடங்கியது. பலூன்கள் காற்றில் அலை பாய, அலங்கார உடைகள் நனைய திருமதி மேனனின் கொண்டை முப்பதே வினாடிக்குள் பறவைக்கூடாக மாறியது.
குழந்தைகள் மழை நீரில் நடனமாடினர். அவர்கள் பின்னால் நாய்கள் வழுக்கி விழுந்து விளையாடின. இன்னும் பாவாடையுடன் இருந்து முத்து எதிர்பாராத விதமாக ஒரு பல்டி அடித்து ஒரு பூச்சட்டிக்குள் மூக்கை நுழைத்து விழுந்தான். டெய்ஸி தன் உரோமங்களிலிருந்த தண்ணீர் உதற அது டோட்டோவின் உரிமையாளர் மேல் மழையாக பொழிந்தது. டோட்டோ குரைக்க முயன்றான். ஆனால் அவனது போட்டை பாதியளவு சத்தத்தை விழுங்கிவிட்டது. மக்கள் அடுக்குமாடி குடியிருப்பின் வரவேற்பறைக்கு ஓடினார்கள். யாரோ ஒரு ரப்பர் பொம்மையை தொலைத்தனர். நான்கு பாட்டிகள் ஒரு குடைக்குள் ஒண்டிக் கொண்டனர். அரிசியாலை லாரி டிரைவர்கள் கேட் அருகில் நின்றபடி இதை பார்த்து விழுந்து விழுந்து சிரித்தனர். ராக்கி உத்தரவுகளை பிறப்பித்தான். வெளியேறுங்கள், பிளாக் கேவிற்கு செல்லுங்கள். ஆனால் யாரும் அதை கேட்கவில்லை. மழையின் சத்தமும் அந்த அமளியின் உற்சாகமும் அவ்வளவு இனிமையாக இருந்தன. நுழைவாயிலுக்கு அருகில் லூனா மழையை பார்த்து கொண்டிருந்தாள். அவளது ரிப்பனும் மழையில் நனைந்து கழுத்தில் ஒட்டி இருந்தது. மதில் சுவரில் நனைந்திருந்தாலும் அசையாமல் அமர்ந்திருந்த ராஜாவை அவள் பார்த்தாள். அவள் மெதுவாக குரைத்தாள். அது ஒரு குரைப்பை விட ஒரு வார்த்தை போல ஒலித்தது. ராஜா தன் தலையை உயர்த்தினான். முந்தைய நாள் அவன் செய்ததைப் போலவே அவளும் தன் காலை அந்த தடுப்பின் மேல் வைத்தாள். அந்த இடி முழக்கத்திற்கும் சிரிப்பொலிக்கும் நடுவே ஒரு நிமிடம் அவர்களுக்குள் ஒரு விசித்திரமான அமைதி நிலவியது. அவளுக்கு பின்னால் ராக்கி எச்சரித்தான், லூனா, அந்த தெரு நாய்களிடமிருந்து விலகி நில். அவளது உரிமையாளர் அழைத்தார், வா செல்லம், உனக்கு சளி பிடித்து விடும். ஆனால் லூனா நகரவில்லை. அவளது கண்கள் ராஜாவின் கண்களோடு நிலைத்திருந்தன. ராஜாவின் அந்த நிலையான பார்வை அவளுக்கு தேவையான அனைத்தையும் தந்தது. பாதுகாப்பு, நகைச்சுவை, சவால் மற்றும் புரிதல். அந்த கலோபரங்களுக்கு நடுவே அவர்கள் ஒருவரை ஒருவர் கண்டுகொண்டனர். மழை நின்றபோது அந்த பெட்சோ ஒரு விழா போல இல்லாமல் ஏதோ ஒரு போர்க்களம் போல காட்சியளித்தது. கசங்கிய உடைகள், காணாமல் போன தின்பண்டங்கள் என பந்தலே சோர்ந்து போயிருந்தன. திருமதி மேனன் தோல்வியை ஒப்புக்கொண்டு அங்கிருந்தவர்களுக்கு தேநீர் ஆர்டர் செய்தார். குப்பனும் முத்துவும் புச்சியும் வயிறு நிறைய உணவுகளுடன் சிரித்தபடியே இரும்பு பாதைக்கு திரும்பினர். நிஜமாகவே இதுதான் பெஸ்ட் பெட் சோடா என்று குப்பன் பெருமையாக சொன்னான். அடுத்த வருஷம் நாமளே இதை நடத்துவோம், ராஜா சொன்னான். சரியான அளவுல துணி போட்டிருந்தா மட்டும்தான் நான் வருவேன். அந்த கூட்டம் முருகன் டீ கடை கூரையின் கீழ் ஒண்டிக் கொண்டு தங்கள் உடலை உதறி தண்ணீரை நீக்கினர். புச்சி ஒரு மேஜைக்காலில் ரூப் டாப்ல ரஜினிகாந்த் மாதிரி சறுக்கியதை பற்றி பேசினான். முத்து தன் பாலோ நடனத்தை பற்றி மிகைப்படுத்தி கூறினான். வேலிக்கு அப்பால் லூனா தன் பால்கனியில் வந்து அமர்ந்தாள். ரிப்பன் தோய்ந்து போயிருந்தாலும் அவளது புன்னகை மறையவில்லை.
அட்லீஸ்ட் அந்த தெரு நாய்களோட ரகளையில போர் அடிக்காது. பிளாக் ஏல ரொம்ப ரூல்ஸ் அதிகம் என்று ஒரு விமர்சகரைப் போல ராக்கி குரைத்தான். டெய்ஸி தன் உரிமையாளரின் மடியில் படுத்து நிம்மதியாக தூங்கினாள். மனிதர்களிடையே சினம் மறைந்து சிரிப்பு வந்தது. பாவாடை அணிந்த தெரு நாய்களின் புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்களில் பரவின. தேநீர் அருந்தினர். மனக்கசப்புகள் மறைந்தன. ஒரு மதிய வேளையில் பெருங்கல் நகரம் அந்த அமளியால் ஒன்றுபட்டது. ஒளி மங்கி ஆலையின் மூன்றாவது ஷிப்ட் தொடங்கிய போது ராஜா தன் மதில் சுவரில் அமர்ந்து அந்த அமைதியை பார்த்தான். காற்றில் ஈரமான மண்ணின் வாசனையும் சமோசா வாசனையும் கூடவே ஒரு விசித்திரமான கஸ்தூரி மணமும் கலந்திருந்தது. காட்டுப்பக்கமிருந்து மழை வரும்போதெல்லாம் வரும் அந்த மணம் மீண்டும் வந்தது. லூனாவும் தன் பால்கனியிலிருந்து அவனுடன் சேர்ந்து பார்த்து கொண்டிருந்தாள். தொழிலாளர்கள் நனைந்து போன பேனர்களை சுருட்டுவதையும் மீதமுள்ள தின்பண்டங்களை தூக்கி போடுவதையும் அவர்கள் பார்த்தனர். தெருவில் குப்பன் அறிவித்தான், நாளைக்கு நாம ஒரு அணிவகுப்பு நடத்துவோம். சீப் கெஸ்ட் மட்டும்தான் வரணும். புச்சியும் முத்துவும் வாள்களை ஆட்டியபடி உற்சாகமாக கத்தினார்கள். ராஜா புன்னகைத்தான். ஆனால் அவனது நெஞ்சுக்குள் ஒரு சிறிய கவலை இமை படபடத்தது போல தவித்தது. ஆலமர இலைகளுக்கு பின்னால் இருந்து வயதான நாய் பாப்பா இரவிடம் ரகசியமாக சொன்னது, மழை சிரிப்பை விட அதிக விஷயங்களை எழுப்புகிறதுப்பா. ஒரு நாள் நீ மழையின் சத்தத்தை வேடிக்கைக்காக அல்ல, எச்சரிக்கைக்காக கேட்பாய். ஆனால் அந்த குட்டிகளோ இதை ஒரு வேடிக்கை கதையாக நினைத்து சிரித்தன. அவர்களை பொறுத்தவரை உலகம் என்பது பிஸ்கட்களும் சூரிய ஒளியும் நாளைய நகைச்சுவைகளும் தான். ஆனால் ராஜா மட்டும் காட்டு எல்லையையே பார்த்து கொண்டிருந்தான். தூரத்தில் ஏதோ ஒன்று நகர்ந்தது. சத்தமில்லாத ஒரு நிழல் இன்னும் தன் பற்களை காட்ட தயாராகவில்லை. ஆனால் தற்போதைக்கு அந்த சிரிப்பொலி நீடித்தது. பெருங்கல் நகரின் நகைச்சுவையையும் மகிழ்ச்சியையும் எல்லா கவலைகளையும் மூலைக்குள் தள்ளிவிட்டன. இன்னும் ஒரு இரவுக்காக.